Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். Only for legal purpose and education வந்து சட்டம் மக்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறத மனசில் வச்சு தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த காரணமும் கிடையாது. சட்டம் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நாங்கள் அப்டேட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறோம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம், நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஃபுல் கண்டென்ட்டும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம சட்டம் வந்து என்ன சொல்கிறோமோ அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதை திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸ்கிப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமாக நம்ம வந்து சொல்லிக்கிறோம். மற்றும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் WhatsApp groups, channels, social medias இதிலலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை உங்கள் மூலமாக வந்து மக்கள் வந்து சட்டம் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்எஸ் பிரிவு நாற்பத்தி ஏழு, பிஎன்எஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு நாற்பத்தி ஏழு, அப்புறம் வந்து Article twenty two of the Constitution of India ரெண்டும் பார்க்க போகிறோம். ரெண்டும் ஒரு ஒத்து போன ஒரு நிலையில் உள்ள ஒரு சட்டம். இது வந்து ஒரு கைதுக்கு கைதி வந்து அவருடைய உரிமையை பெறுவதற்கு உண்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஒரு கைதியாக இருந்தாலும் சரி, அவர் வந்து ஒரு அக்யூஸ்டாக வந்து கருதி அவரை கைது பண்ணுறாங்க அப்படின்னா அவருக்கு என்ன உரிமைகள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பிஎன்எஸ் பிரிவு வந்து நாற்பத்தி ஏழு, அதாவது பிஎன்எஸ்எஸ் அப்படிங்கிறது Replacement of the Indian Evidence Act அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம். அப்புறம் வந்து Article twenty two of the Indian Constitution, அதாவது அரசியலமைப்பு பிரிவு இருபத்தி ரெண்டு, இது ரெண்டுமே ஒத்து போகும். பிஎன்எஸ் பிரிவு நாற்பத்தி ஏழும் அரசியலமைப்பு இருபத்தி ரெண்டு வந்து ஒத்து போகும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பிஎன்எஸ் பிரிவு சட்டம் இருபது இருபத்தி மூணு இதில் வந்து பிரிவு நாற்பத்தி ஏழு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய கரு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நம்ம அந்த கருவை வந்து நம்ம இதோட ஒத்து போகும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா இருபத்தி ரெண்டோடையும். அப்போ வந்து இதோட அது வந்து ஒத்து போகும்போது சில விஷயங்களும் ஒத்து போகும், சில விஷயங்கள் அடிஷ்னலாகவும் அதில் இருக்கும். இப்போ வந்து பிரிவு நாற்பத்தி ஏழு பிஎன்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணில் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, வாரண்ட் இல்லாமல் வந்து கைது செய்யப்படும் எந்த ஒரு நபருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றத்தின் முழு விவரங்கள், நீ என்ன குற்றம் செஞ்ச அப்படிங்கிறதையும், அல்லது அவர்கள் கைது செய்யப்பட்டதற்காக பிற காரணங்கள் குறித்து உடனடியாக தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்று கட்டளையிடுகிறது இந்த பிரிவு. இது பிஎன்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணு பிரிவு நாற்பத்தி ஏழு. ஒருத்தரை வந்து நீங்கள் வாரண்ட் இல்லாமல் கைது பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்காக கைது பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு வந்து தெளிவாக வந்து விளக்கி சொல்லி அவரை வந்து கைது பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுது. இது ஒரு அடிப்படை உரிமை அப்படிங்கிறது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி டூவும் வந்து இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு விஷயம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டவர் வந்து மீது ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றம் சாட்டப்படவில்லை என்றால் அப்படிங்கும் பொழுது ஜாமீனில் விடுவிக்கப்படுவதற்கும் உதார உத்தரவாதம் அளிப்பவர்களுக்கும் ஏற்பாடு செய்வதற்கும் அவர்களுக்கு உரிமை உள்ளதாக அவர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். அதாவது ஒரு ஜாமீனில் வந்து வெளிவரக்கூடிய ஒரு இது குற்றமாக இருக்கலாம். அப்படிங்கும்போது இப்போ ஸ்டேஷன்லேயே வந்து ஜாமீனில் வந்து விட்டுறலாங்க. அதுக்கு உண்டான வந்து ஷூரிட்டியை கொண்டு வருவதற்கு அவங்களுக்கு உரிமை வந்து தர வேண்டும் அப்படிங்கிறத வந்து அது வந்து நாற்பத்தி ஏழு பிஎன்எஸ் வந்து சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விதி வந்து தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதுகாக்கிறது, ஒரு மனிதனின் சுதந்திரத்தை பாதுகாக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு விஷயமானது. மற்றும் இந்திய அரசியலமைப்பில் பிரிவு இருபத்தி ரெண்டு உடன் இணங்கி போகிறது, கட்டாய பாதுகாப்புக்கு வந்து வழிவகுக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். இப்போ பிஎன்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணு பிரிவு நாற்பத்தி ஒன்றில் முக்கியமான விதிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கைது செய்தவருக்கான காரணங்கள், அதாவது கைது செய்வதற்கான காரணத்தை சொல்லணும். காவல்துறை அதிகாரி அல்லது கைது செய்யும் அதிகாரி வந்து குற்றத்தின் முழு விவரங்களையோ அல்லது கைதுக்கான காரணங்களையோ உடனடியாக வந்து யாரை கைது செய்கிறார்களோ அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஜாமீனின் உரிமை வந்து யாரை கைது பண்ணுறாங்களோ அவருக்கு வந்து ஜாமீனின் உரிமை வந்து உண்டு. வாரண்ட் இல்லாமல் கைது செய்யப்படும் போது அந்த நபர் வந்து அந்த நபர் மீது ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றம் சுமத்தப்படாவிட்டால் அவர்களுக்கு ஜாமீன் பெறும் உரிமை மற்றும் உத்தரவாததாரர்களை, அதாவது சூரிட்டிகளை ஏற்பாடு செய்யும் திறன் குறித்து அவர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. உடனடியாக என்ன தேவை அப்படின்னு பார்க்கும்போது கைதுக்கான காரணங்களை தெரிவிப்பது வெறும் சம்பிரதாயமாக இல்லாமல் உடனடியாக இருக்க வேண்டும். என்ன கைது பண்ணுவதற்கு முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டும். அரசியலமைப்பு அடிப்படை இதில் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்திய அரசியலமைப்பு பிரிவு இருபத்தி ரெண்டு உட்பிரிவு ஒன்னில் வழங்கப்பட்டுள்ளதுபடி கைது செய்வதற்கான காரணங்களை வந்து பார்த்தீங்கன்னா அறியும் அடிப்படை உரிமையின் பிரிவு நாற்பத்தேழு வந்து வேரூன்றி உள்ளது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். முக்கியத்துவம் மற்றும் தாக்கம் என்ன இந்த பிஎன்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணு பிரிவு நாற்பத்தி நாலில் அப்படின்னு பார்க்கும்போது, உரிமைகளை பாதுகாக்கிறது. ஒரு ஹியூமன், அதாவது கைது செய்யப்படும் ஒரு மனிதரின் உரிமையை பாதுகாக்கிறது. இந்த பிரிவு வந்து தன்னிச்சையான தடுப்பு காவலில் இருந்து, அதாவது ஜெயிலில் அடி அடைப்பதிலிருந்து தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கும் குற்றவியல் நீதி செயல்பாட்டில் பார்த்தீங்கன்னா நியாயத்தை உறுதி செய்வதற்கும் ஒரு முக்கியமான நடைமுறை பாதுகாப்பாக வந்து செயல்படுகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். தடுப்பு காவலில் செல்லாத தன்மையை வந்து வந்து உருவாக்குகிறது. என்ன இல்லீகலாக வந்து கொண்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதால. பிரிவு நாற்பத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா தேவைக்கு இணங்க தவறினால் பல்வேறு உயர்நீதிமன்றங்கள் வந்து தீர்ப்பளி தீர்ப்பளித்திருக்கிறது. தீர்ப்பளித்ததின்படி கைது மற்றும் அதை தொடர்ந்து தடுப்பு காவல் சட்டவிரோதமாகி விடும். ஆமாம், இது இந்த நாற்பத்தி ஏழையும் ஆர்டிகல் டுவெண்ட்டி டூவையும் ஃபாலோ பண்ணலான்னா அந்த தடுப்பு காவல் சட்டவிரோதமாகிடும். இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து வந்து நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து அங்கீகரிக்கிறது. நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நடைமுறை நியாயத்தன்மை, இந்த விதியை வந்து கண்டிப்பாக கடைபிடிப்பது குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஏன் கைது செய்யப்படுகிறார் என்பதை வந்து புரிந்து கொள்வதை வந்து உறுதி செய்கிறது. இதனால் அவர்கள் தங்கள் பாதுகாப்பை மிகவும் திறம்பட தயாரிக்க அனுமதிக்கிறது. அதாவது திறம்பட வந்து அவர் பாதுகாப்பை வந்து உறுதி செய்ய இந்த சட்டம், அது பிஎன்எஸ்எஸ்ல பிரிவு நாற்பத்தி ஏழு மூலமாக வந்து ஒரு கைது செய்த நபரை வந்து ஒரு நபருக்கு வந்து உரிமையை வந்து தருகிறது. இதோட வந்து ஒத்துப்போகும், இதோட சேர்ந்திருக்கும், இதைவிட வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சட்டம் அப்படிங்கிறது வந்து சட்டம் இல்லைங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தான் இருக்கிறதுலே பெரிய ஒரு இது. இது மூலமாக தான் நாடு இயங்கி கொண்டிருக்கிறது, சட்டம் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்திய அரசியலமைப்பு பிரிவு இருபத்தி ரெண்டு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதோட ஒத்து போகும் சட்டம். தன்னிச்சையான கைது மற்றும் தடுப்பு காவலுக்கு எதிராக பாதுகாப்பை வந்து வழங்குகிறது இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி டூ வந்து இது செய்யுது. கைது செய்யப்பட்ட எந்த ஒரு நபரும் வந்து கைது செய்யப்பட்டதற்கான காரணங்கள் வந்து குறித்து தெரிவிக்கப்பட வேண்டும். மற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு சட்ட பயிற்சியாளரை அணுகும் உரிமையை பெற வேண்டும் என்பதை உறுதி செய்கிறது. அதாவது ஒரு அவர் வந்து கைது பண்ணியிருக்காருன்னா அவர் ஒரு லீகல் கவுன்சில் வேணும், அட்வொகேட் வேணும்னா அதுக்கு அவருக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கணும் போலீஸ்காரங்க அப்படிங்கிறத வந்து Article twenty two of the Constitution of Indian Constitution of India வந்து இது பண்ணுது. கைது செய்யப்பட்ட நபர் வந்து கைது செய்யப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அருகில் உள்ள நீதிபதி முன் வந்து ஆஜர்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒன்றும். ஏன் அப்படின்னா வந்து இல்லீகலாக வந்து அதாவது ரொம்ப நாள் அவரை கஸ்டடியில் வச்சு துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது வந்து வந்து சொல்லப்ப இந்த ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பயண நேரம் தவிர்த்து இது வந்து என்ன இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறது. நீதிபதியின் அதிகாரம் இல்லாமல் அவரை நீண்ட காலம் காவலில் வைக்க முடியாது என்றும் அது கட்டளையிடுகிறது. என்ன ஆர்டிகல் டுவெண்ட்டி டூ வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து உத்தரவாதமாக சொல்லுகிறது. பிரிவு இருபத்தி ரெண்டில் முக்கிய விதிகள் வந்து இது. தகவல் பெறும் உரிமை என்ன யாருக்கு இருக்கு? ஒருத்தர் கைது பண்ணிட்டாருன்னா தகவல் பெறும் உரிமை இருக்கு. என்னது? கைது செய்யப்பட்ட ஒருவருக்கு தனக்கு பிடித்த வழக்கறிஞரை தகவல் பெறும் உரிமை அப்படிங்கிறது வந்து கைது செய்யப்பட்டதற்கான காரணங்கள் குறித்து தெரிவிக்கப்ப தெரிவிக்கப்படாமல் ஒருவரை காவலில் வைக்க முடியாது அப்படிங்கிறதும் அவருக்கு வந்து தெரிவிக்கப்பட வேணும் அப்படிங்கிறதும் ஒன்று. சட்ட ஆலோசனை பெறும் உரிமை வந்து அவருக்கு இருக்கு. ஒருத்தரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா கைது செய்யப்பட்ட ஒருவருக்கு தனக்கு பிடித்த வழக்கறிஞரை அணுகவும் அவரால் வாதாடவும் உரிமை உண்டு. அவருக்கு வந்து ஒரு லீகல் கவுன்சில் வைக்கணும், அட்வொகேட் வைக்கணும், லீகல் அட்வொகேட் வைக்கணும் அப்படின்னா அவருக்கு அந்த உரிமை உண்டு. ஒரு நீதிபதிக்கான உரிமை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கைது செய்யப்பட்ட நபர் கைது செய்யப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அருகில் உள்ள நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என்றும் கைது செய்யப்பட்ட இடத்திலிருந்து நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு தேவையான நேரத்தை இந்த கா இந்த காலம் விளக்குகிறது என்றும் வந்து கூறப்படுகிறது. காரணமின்றி நீட்டிக்கப்பட்ட தடுப்பு காவலுக்கு தடை விதி விதிக்கிறது. அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து உள்ள வந்து தான் இருக்கணும். அதாவது போக்குவரத்து போக அதுக்கு உள்ள வந்து சம அவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், அருகாமையில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில். ஒரு நீதிபதி அதிகாரம் இல்லாமல் எந்த ஒரு நபரையும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மேல் காவலில் வைக்க முடியாது. ஒரு போ ஒரு நீதிபதியில் ஒரு போலீஸ்காரன் வந்து வைக்க வந்து முடியாது அப்படிங்கிறோம். இதுக்கு விதிவிலக்கு எதெல்லாம் விதிவிலக்கு, இதெல்லாம் வந்து பின்பற்ற வேண்டாம் அப்படிங்கிற விதிவிலக்கு என்னென்னா, இந்த விதிகள் வெளிநாட்டினருக்கோ அல்லது தடுப்பு காவல் வழக்கு எந்த ஒரு சட்டத்தின் கீழும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கோ பொருந்தாது அப்படிங்கிறது வந்து நம்ம இது வந்து விதிவிலக்கு, அதாவது எக்ஸம்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மேலே சொல்லப்பட்டதெல்லாம் இப்போ வந்து இந்த விதிவிலக்கில் வரும். என்ன விதிவிலக்கு நம்ம சொன்னோம், திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறோம். இந்த விதிகள் வந்து வெளிநாட்டினருக்கோ அல்லது தடுப்பு காவல் வழங்கும் எந்த ஒரு சட்டத்தின் கீழும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கோ பொருந்தாது அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான ஒன்று. நம்ம வந்து இப்போ வந்து ஒருவரை கைது செய்தால் அவருக்கு உண்டான உரிமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது பிஎன்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணு, Replacement of Indian Evidence Act, B N S சட்டம் இருபது இருபத்தி மூணில் பிரிவு நாற்பத்தி ஏழு வந்து இதை வந்து அங்கீகரிக்கிறது. இதை எதை தழுவி வருகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு சுப்பி சுப்ரீம் ஆஃப் the Indian கண்ட்ரியில் வந்து என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன், அரசியல் அமைப்பு சட்டம் ஆர்டிகல் இருபத்தி ரெண்டை தழுவி இது வந்து வருது. அதனால் வந்து இந்த ரெண்டும் கோரிலேட்டடாக இருக்குது அப்படிங்கிறதையும் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு கைதிக்கு வந்து உன் உரிமையை வந்து நிலைநாட்டுகிறது, அவர் உரிமையை என்னென்ன உரிமையை வந்து பெற முடியும் அப்படிங்கிறதையும் இது வந்து சொல்லுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட் சேனல் வந்து exclusive legal education, only education மட்டும்தான் பியூர்லி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். சட்ட விழிப்புணர்வு. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து எல்லாரும் வந்து ஷேர் பண்ணுங்கள் சோசியல் மீடியாஸில். அதன் மூலமாக வந்து சட்ட மக்கள் அறிந்து கொள்வார்கள். முழு கண்டென்ட்டையும் பாருங்கள். முழு கண்டென்ட் பார்த்தால் தான் வந்து உங்களுக்கு சட்டம் புரியும். மிக்க நன்றி, வணக்கம்.